அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மலர்வதற்கு இந்நாளினுடைய எல்லா நன்மைகளையும் இறைவனிடத்திலே மனமுவந்து கேட்கிறோம். இந்நாளினுடைய எல்லா நலவுகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்து இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், விபத்துகள், பல முசீபத்துகள், சோதனைகள், ஆபத்துகள், அறியாப்புறத்திலிருந்து வரக்கூடிய இன்னல்கள், பிரச்சனைகள், விபத்துகள், திடீர் சோதனைகள், திடீர் நோய்வாய்ப்படுதல், மனதை பாதித்து மன உளைச்சலையும் அதன் மூலமாக உடல் பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய அம்சங்கள், அலுவல் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், பயணச் சிரமங்கள், இப்படி எல்லா முசீபத்துகளை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் இறைவா நீ பாதுகாத்தருள்வாயாக என்ற இனிய பிரார்த்தனையோடு நாளை இனிதே துவங்கியிருக்கிறோம். இதை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அன்பு உறவுகள் இன்றைய கடமையான ஃபஜ்ர் தொழுகையை இனிதே நிறைவேற்றியிருப்பார்கள் என்ற நல்ல எண்ணத்தோடு இனிய நாளாக மலர்வதற்கு இஸ்லாத்தினுடைய சில வழிகாட்டல்கள். இன்றைய நாள் இனிய நாளாக மாறுவதற்கு இஸ்லாம் கூறுகின்ற பல்வேறு வழிகாட்டல்களில் இறைவன் நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறான் என்ற ஒரு நற்செய்தி இறை நம்பிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. குறிப்பாக அதிகாலை நேரத்தில் சோம்பலை முறுக்கி சோம்பலை தூக்கி எறிந்து இறை தியானத்திற்காக வேண்டி கடமையான வழிபாட்டை நிறைவேற்றுபவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக இறைவன் இன்றைய நாளை இனிய நாளாக ஆக்கி தருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யார் ஃபஜ்ர் தொழுகையை தொழுகிறார்களோ அவர்கள் இறைவனுடைய கஸ்டடிக்குள் வந்து விடுகிறார்கள். அவர்களுடைய காரியத்திற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். நாம் இன்றைய காலையினுடைய அந்த ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் நமக்கு அல்லாஹ் போதுமானவன், நம் காரியங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்ற அந்த ஒற்றை வார்த்தை நாள் முழுக்க நாம் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது. எல்லா காரியத்திற்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். நமக்கு காவலன் அவன்தான். நமக்கு தேவையான நன்மைகளை ஒருங்கிணைத்து தரக்கூடியவன் அவன்தான். நம் காரியங்களுக்கு ரப்பே பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்ற அந்த மனநிறைவோடு நாளை துவங்கி இருக்கிறோம். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.